நான் பொறுமை இழந்து குறுக்கிட்டேன். எனக்கு வைத்திய சாஸ்திர விளக்கமெல்லாம் வேண்டாம். நிலைமை எப்படி இருக்கிறது சொல்லு.
மோசம்தான், பிழைப்பது கடினம். நடுநடுவே நினைவு வந்து கண்களை திறக்கக்கூடும்.
சின்னாதேவி என்று உரக்க கூப்பிட்டேன். இப்படி இங்கே வந்து என் பக்கத்திலே நின்று கொள். ஆச்சாரியர் கண்களை திறந்து நம்மை சேர்த்து பார்க்கட்டும். ஆனால் சின்னாதேவி ஓரடி கூட என் பக்கமாக எடுத்து வைக்கவில்லை. என் அன்னையிடம்,
ஆச்சாரியர் இன்னும் ஒரு சடங்கு பாக்கி இருப்பதாக சொன்னார். அதையும் செய்துவிடட்டும் ராணி. நிச்சயமாக அவர் செய்வார்.
வெறுத்து போயிற்று எனக்கு. சே, இத்தனை பிடிவாதமா இவளுக்கு என்று கோபம் வந்த போதிலும் அவள் மன உறுதியை எண்ணி பெருமையும் ஏற்பட்டது. இந்த காதல் வலுவாக நிறைவேறி வேரூன்ற வேண்டுமானால் ஆச்சாரியர் மனதார எங்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற அவளுடைய நோக்கமும் புரிந்தது. இனி என்ன செய்வது? சுண்ணாம்பு காளவாயில் தூக்கி எறியப்பட்டவன் போல நான் துடித்தேன். என் உள்ளத்தின் ஒவ்வொரு அணுவும் வேதனை தாங்காமல் துடித்தது. சூறாவளி காற்றிலே அடித்துச் செல்லப்பட்டு இன்ன திசையென்றில்லாமல் இங்கும் அங்கும் பறக்கும் காய்ந்த சருகை போல என் கால்கள் என்னை இழுத்துச் சென்றன. என்னையும் அறியாமல் என் அறைக்கே வந்து சேர்ந்தேன். எனக்கு எப்படி ஆறுதல் சொல்வது, எப்படி தைரியம் சொல்வது என்று தெரியாமல் என்னுடைய துவண்டு போன நிழலாக திருமலாதேவி வந்து நின்றாள். எப்போதாவது என்னை தொட நேரிட்டால், தப்பித்தவறி என் ஸ்பரிசம் பட்டுவிட்டால், பழுக்க காய்ச்சிய இரும்பை தொட்டுவிட்ட மாதிரி துள்ளி விலகிக் கொள்ளும் வழக்கம் உள்ளவள் இப்போது எல்லாமே எல்லையை மீறி கையை மீறி போய்க் கொண்டிருக்கின்றன என்பதை உணர்ந்தவளாக என் தோளை மெதுவே தொட்டு,
சக்கரவர்த்தி.
அதற்கு மேல் அவள் உதட்டிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை. ஆழம் நிறைந்த கண்கள்தான் பேசின. எல்லாம் நல்லபடி நடக்கும், மனம் தளராமல் இருங்கள் என்று அவள் சொல்வதை என்னால் ஊகிக்க முடிந்தது. திட வைராக்கியம் கொண்ட இவள் கூட என் ஆசை கனவு பலிக்காமல் போய்விடுமோ என்பதை எண்ணி உள்ளுக்குள் நொறுங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. நான் தைரியமாகத்தான் இருக்கிறேன் தேவி, நீ கவலைப்படாமல் இரு என்று நானும் வாயினால் சொல்லாமல் அவள் கையை அழுத்தி தெரிவித்தேன். துர்க்கை அம்மனின் திருத்தேர் அடுத்த தெருவில் வந்து கொண்டிருந்தது. ஹோம புகையின் மெல்லிய கரங்கள் என் அரைவாசல் வழியே போய்க் கொண்டிருப்பதைக் கண்டேன். எந்த வினாடியிலும் அணைந்துவிடப் போவது போல அவை சிறிது சிறிதாக மெலிந்து கொண்டிருந்தன. வெகு சமீபத்தில்தான் ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருந்ததால் எல்லா ஓசைகளும் என் காதில் விழுந்தன.
என்ற வரிகளை ஆன்றோர்கள் திரும்ப திரும்ப சொல்வது கேட்டது. யாரேனும் ஒரு பெரியவர் இறக்கும் தருவாயில் இருந்தால், மரணப்படுக்கையில் கிடந்தால் இவற்றை பாராயணம் செய்வார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படியானால் ஆச்சாரிய வெங்கட தாத்தையா பிழைக்கப் போவதில்லை என்று இவர்கள் தீர்மானம் செய்துவிட்டார்களா? இல்லை, இல்லை, அவர் நெடுங்காலம் வாழ்ந்திருப்பார். என்னையும் சின்னா தேவியையும் சேர்த்து வைப்பார். நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் அதை என்று அறைக்கு வெளியே வந்து கூவினேன். என் சத்தத்தை கேட்டு ஒரு சேவகன் அவர்களிடம் அதை சொல்வதற்காக ஓடினான். சில வினாடிகளில் ஆச்சாரியரின் சீடர்களில் ஒருவர் என்னிடம் வந்தார்.
சக்கரவர்த்தி, பாராயணத்தை ஏன் நிறுத்தச் சொல்கிறீர்கள்?
ஏனா சுத்த அபசகுனமாக இருக்கிறது.
மன்னிக்க வேண்டும் சக்கரவர்த்தி. அதன் பெயர் துவயம் அஷ்டாட்சரம். ஒரு மனிதர் வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது இந்த ஸ்லோகங்கள் காதில் விழுந்தால் நற்கதி கிடைக்கும் என்று சொல்வார்கள்.
ஆச்சாரிய வெங்கட தாத்தையா ஒரு மகான். அஷ்டாட்சரம் அவர் காதில் விழாவிட்டால் கூட அவருக்கு நற்கதி கிடைக்கும். மேலும் அவருக்கு கடைசி கட்டம் வந்துவிட்டது என்று சொல்ல நீங்கள் யார்? கடவுளா என்று படபடவென வெடித்தேன். ஒரு கணம் நின்று என்னை பார்த்துவிட்டு சென்றார் அவர். நானும் அறைக்குள் திரும்பவிருந்த போது ஜங்கமையா வந்தார். ஒரு துணிச் சுருளை கொடுத்து,
சக்கரவர்த்திக்கு ஒரு லிகிதம் வந்திருக்கிறது.
யாரிடமிருந்து?
தெரியவில்லை சக்கரவர்த்தி, யாரோ ஆள் கொண்டு வந்து கொடுத்தான்.
அறைக்குள் போனேன். எனக்கிருந்த மனநிலையில் எந்த லிகிதத்தையும் படிக்கத் தோன்றவில்லை. நேரம் காலம் தெரியாமல் எந்த தளபதியாவது தனக்கு குதிரைகள் அதிகம் வேண்டும் என்று எழுதியிருப்பான். அல்லது எந்த சிற்றரசனாவது தன் வீட்டு திருமணத்துக்கு நான் ஆசி கூற வேண்டும் என்று அழைத்திருப்பான். அல்லது எந்த குடிமகனாவது தங்கள் ஊரில் குடிநீர் பஞ்சத்தை போக்க வேண்டும் என்று கோரியிருப்பான். எதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் என்று வெறுப்புடன் அதை தூக்கி மூலையில் எறிந்தேன். குழலுக்குள் வைக்காமல் வெறுமே அனுப்பப்பட்டிருந்த பட்டு துணியாகையால் பிரிந்து கொண்டு தாயிடம் அடி வாங்கிய குழந்தை சிணுங்கிக் கொண்டு உட்கார்ந்திருப்பது போல மூலையில் கிடந்தது. அதை பார்க்கவே பிடிக்காமல் அறைக்குள் நடந்து கொண்டிருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு குறுகுறுப்பினால் அதன் மீது கண் சென்று கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் தெரிந்த எழுத்துக்கள் எனக்கு பரிச்சயமானவை போல தோன்றின. கடைசியில் குரங்கை நினைத்து கொண்டு மருந்தை குடிக்காதே என்று நோயாளிடம் சொன்ன மாதிரி எதை நினைக்கக்கூடாது, எதை பார்க்கக்கூடாது என்று வீராப்பாக இருந்தேனோ அதை குறித்தே மனம் தாவியது. எனவே எரிந்த சுருளை எடுத்து பிரித்து பார்த்தேன்.
என் பெருமதிப்பிற்குரிய சக்கரவர்த்தியின் திருவடி தாமரைகளில் அடியாள் காயத்ரி மிக பணிவோடு எழுதிக் கொண்டது
என்ற முதல் வரிகளை கண்டதும் மனம் பரபரப்பு கொண்டது. வேகமாக படித்தேன்.
சக்கரவர்த்தி, விடை பெறுகிறேன். எனக்கு விடை கொடுங்கள். கடந்த 4 வருடங்களாக தாங்கள் தங்களுடைய சொந்த தங்கை போல பாசத்தை பொழிந்தீர்கள். பெரிய ராணி தமது சொந்த புதல்வி போல் என் மீது அன்பு பாராட்டினார்கள். இந்த அரண்மனையில் எனக்கு சகல சுதந்திரங்களும் கிடைத்தன. கலிங்கத்திலிருந்து அனாதையாக ஓடி வந்து அரச குலத்து ஆடவரையும் பெண்டிரையும் முதுகிலேற்றி செல்லும் வேலைக்காரியாக இருந்த நான் அமைச்சர்களுக்கும் மீறிய அதிகாரங்கள் பெற்றேன். சில சமயங்களில் மகா பிரதானியான அப்பாஜியின் வார்த்தையை காட்டிலும் என் வார்த்தைக்கு அதிக மதிப்பு கிடைத்தது. நாட்டின் எல்லா சம்பிரதாயங்களுக்கும் புறம்பாக நான் மனதார காதலித்த நிக்கோலஸை அயல் தேசத்தவரை மணக்க முடிந்தது. ஆனால் நான் இத்தனை போக போக்கியங்களுக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் தகுதியுள்ளவள் அல்ல என்பதை இப்போது உணர்கிறேன். தாங்கள் சந்தோஷமாகவும் வெற்றி வீரராகவும் வாழ வேண்டும் என்று நான் விரும்பினேன். தங்கள் காதல் வெற்றி பெற்று தாங்கள் சின்னாதேவியை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்காக என்னாலான உதவிகள் அனைத்தையும் செய்தேன். ஆனால் அதெல்லாம் எதற்காக? என் சுயநலத்துக்காக. வீரபத்ரனை சிறைப்பிடித்து இங்கே கொண்டு வந்து அவமானப்படுத்தி பழி தீர்க்க வேண்டும் என்ற தீராத வெறிக்காக. அந்த பழியுணர்ச்சி காரணமாகத்தான் என் செயல்கள் வெற்றி பெறவில்லை. என்னோடு சேர்ந்து தங்களுக்கும் வெற்றி கிடைக்காமல் நழுவிக் கொண்டிருக்கிறது. சின்னாதேவியை விடுவித்து தங்களிடம் சேர்ப்பதற்காக வந்துள்ள ஆச்சாரிய வெங்கட தாத்தையா முக்கியமான கட்டத்தில் நினைவிழந்து வாழ்வா சாவா என்ற நிலைமையில் காலதேவனுடன் போராடிக் கொண்டிருக்கிறார். அது எதனால்? அதுவும் என் பழி வெறியினால்தான். இதற்கெல்லாம் பிராயச்சித்தம் செய்ய வேண்டிய நேரம், கழுவாய் தேடிக்கொள்ள வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. முன்பு நான் தங்களுக்கு சிறு சிறு உதவிகள் பல செய்திருக்கலாம். ஆனால் இப்போது செய்யும் உதவிதான் எல்லாவற்றையும் விட உண்மையானது, மிக பெரியது.
முன்பு நான் சின்ன சின்ன சந்தோஷங்களை அடைந்திருக்கிறேன். ஆனால் இப்போது நான் அடையப் போகும் சந்தோஷம்தான் எல்லாவற்றையும் விட உண்மையானது, மிக பெரியது. நான் செய்ய போகும் காரியத்தை மூட நம்பிக்கை என்று சிலர் சொல்லக்கூடும். இல்லை, இது அசல் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, மலைகளையும் அசையச் செய்யும் மகத்தான நம்பிக்கை. சக்கரவர்த்தி, மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், இந்த சகோதரிக்கு அன்புடன் விடை கொடுங்கள். அரண்மனையில் கால் வைக்க கூடாது, சக்கரவர்த்தியின் முகத்தில் விழிக்க கூடாது என்று பெரிய ராணி ஆணையிட்டார். அதை கடைசி வரை காப்பாற்றி விட்டேன் என்று மட்டும் தங்கள் அன்னையாரிடம் தெரிவியுங்கள். மீண்டும் மீண்டும் நமஸ்காரங்களுடன்.
காயத்ரி. பின் குறிப்பு.
நான் 3 மாத கர்ப்பிணியாக இருப்பது எப்படிப்பட்ட அதிர்ஷ்டம்!
காயத்ரி, என்ன என்ன இதெல்லாம்? என் புலன்கள் சோர்ந்தன, தலை சுழன்றது. காயத்ரி என்ன செய்ய போகிறாள்? நான் குழம்பி தவித்த அதே வினாடி பக்கத்து தெருவில் அதுவரை ஒலித்துக் கொண்டிருந்த துர்க்கையம்மன் தேரின் ஆரவாரங்கள் சரேலென நின்றன. ஒரு பயங்கர நிசப்தம். கொட்டு மேளமும் தாரை தம்பட்டமும் கொம்பும் எக்காளமும் திடீரென்று ஓய்ந்தன. அடுத்த வினாடியே அங்கு குழுமியுள்ள ஜனங்கள் ஆஹா ஆஹா என்று பரவசத்துடன் எழுப்பும் பிரம்மாண்டமான கோஷம் காதை செவிடுபடுத்தியது. புரிந்துவிட்டது. காயத்ரி என்ன செய்தாள் என்பது விளங்கிவிட்டது. காயத்ரி, காயத்ரி என்று அலறிக்கொண்டு வெளியே பாய்ந்தேன். லிகிதத்தில் என்ன இருந்தது என்பது புரியாமல் அருகிலேயே நின்றிருந்த திருமலா தேவியும் என்னுடன் ஓடி வந்தாள். கிட்டத்தட்ட மோதிக்கொண்டு விட்டேன் எதிரில் வந்த ஆள் மீது. நிக்கோலஸ்,
சக்கரவர்த்தி, ஓர் அற்புதம் நிகழ்ந்து விட்டது. ஆச்சாரிய வெங்கட தாத்தையா முழு நினைவுடன் முழு ஆரோக்கியத்துடன் எழுந்து உட்கார்ந்து விட்டார். தங்களை கூப்பிடுகிறார். வாருங்கள், உடனே வாருங்கள்.
என்றான்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே?
ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.